ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அமாவாசை ஸ்பெஷல் சந்தவம், சந்தவைன்னு சொல்லுவாங்க, சந்தவம்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் இது ரொம்ப விசேஷமான ஒரு டிஷ்ஷு. அமாவாசை அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் முடிஞ்சளவு செஞ்சுருவாங்க. இது எப்படி செய்யலான்னா, அரிசி மாவு, புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இட்லி மாவு பதத்துக்கு. வேறு எதுவும் இது சேர்க்க தேவையில்ல, வெறும் அரிசி மாவு மட்டும். இது அரைச்சிட்டு வந்த உடனே இது செய்யலாம். இது புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இட்லி மாதிரியே இட்லி பாத்திரத்தில் ஊற்றி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இட்லி வேகிற அளவு தான் டைமும் ஆகும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது வெந்துருச்சு. இது வந்து இட்லி மாதிரி சாஃப்டாக இருக்காது, ஏன்னா வெறும் அரிசி மாவு மட்டும்தானே, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். வெந்துருச்சு. தொட்டு பார்த்தா இந்த கொல கொலன்னு இல்லாமல் டைட்டாக இருக்குன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்துட்டு நம்ம சந்தவ மனை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். முன்னெல்லாம் வந்து மரக்கட்டையில் இருக்கும், இப்போ வந்து சில்வர்லேயே வந்துருச்சு. இது வந்து நல்லா அந்த ஃபோர் வீலர்லாம் ஸ்டேரிங் திருப்புவாங்களே அந்த மாதிரி தான் ஈஸியாக ஸ்க்ரூ டைப் மாதிரி வந்திருக்கு. இது ஈஸியாக இருக்கும். இது எங்கள் சைடில் ரொம்ப நிறைய பேர் வீட்டில் இது இருக்கும். ஏன்னா அடிக்கடி அமாவாசைன்னா மெயினாக செய்வாங்க. இது வந்து இடியாப்பம் அதே இதுதான், ஆனால் இது அமாவாசை அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. அதனால இது இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறது எங்கள் ஏரியா பக்கம் கொஞ்சம் வழக்கத்தில் உள்ளது. இது வந்து அடியில் வந்து நாங்கள் ஒரு ஈர துணி, வெள்ளை கலர் துணி அதுக்காகவே நாங்கள் வச்சுருக்கோம். அது தண்ணியில் நனைச்சிட்டு ஈரமாகவே விரிச்சிட்டு அதில் புழிஞ்சி விட்டுட்டு இது எடுத்து நான் சாமிக்கு படைப்போம். நான் வந்து இன்றைக்கி சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து வெள்ளைப்பாகு பிசு பிசுப்பு வர அளவுக்கு மட்டும் வந்தால் போதும். இது பெருசாக பதம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கூடவே எள்ளு வறுத்துட்டு, கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுவோம். கருப்பு எள்ளு வறுத்துட்டு அது நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சம் கொர கொரப்பாக. இன்னொன்று வந்து பொட்டுக்கடலை இருக்குது இல்லைங்களா, அதையும் அதே மாதிரி மிக்சி ஜாரில், இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி ரோஸ்டடுங்கிறதுனால அப்படியே அரைச்சிக்கலாம். நான் வந்து சாம்பார் சட்னி அந்த மாதிரி எதுவும் சாம்பார் எதுவும் வைக்கல, குருமா அந்த மாதிரிலாம் வச்சா நல்லாயிருக்கும். நான்வெஜ் குழம்புக்கு ரொம்ப இது. நாங்கள் சாமி கும்பிட்றதுனால அது எதுவும் வைக்கல, வெறும் தேங்காய் சட்னி மட்டும் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி தான் சந்தவம், அந்த சக்கரை வெள்ளைப்பாகு, பொட்டுக்கடலை, எள் இதெல்லாம் வச்சு தேங்காய் வாழைப்பழம் வச்சு சாமிக்கு நாங்கள் படைப்போம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஆவியில் ஸ்டீம் ஃபுட்னாவே அது ரொம்ப நல்லது இல்லைங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். யார் யார் வீட்டில் இது மாதிரியே செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் சாமி கும்பிட்றதுனால நான்வெஜ் செய்யலை. வெஜ்ஜு குருமாவுக்கும் நல்லாயிருக்கும். குருமா மாதிரி இந்த மாதிரியும் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.